இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kanni rasi அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை முடிவதற்குள்ள, கார்த்திகை இருபத்தொம்போதுக்குள்ளே நடக்கும் ஒரு சூட்சம வாய்ப்பாக இருக்கும். முதல்ல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டகச்சனி, அதுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏழில் இருக்கிற கண்டகச்சனி வேலைக்கோ பொருளாதார ரீதியாகவோ கொஞ்சம் கேட்க வேண்டியது. ஏன்னா குரு பார்வை யாருக்கு இருக்குது? ஜூன் வரைக்குமே இருக்குது. அப்போ குரு பார்வை வந்தாச்சு. இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் அதாவது இந்த பிரச்சனைகள்லாம் மீண்டு வந்துட்டோம். ஒரு தனயோகம், பொருளாதார திடீர்னு வந்துடும் பாருங்க. பணம் சம்பந்தப்பட்டதே நல்லா இருக்குது. கடனை அடைக்க வழி பிறக்கும். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kanni rasi அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை முடிவதற்குள்ள, கார்த்திகை இருபத்தொம்போதுக்குள்ளே நடக்கும் ஒரு சூட்சம விஷயம். ஏன் இவ்வளோ டேட்டு துல்லியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த விஷயத்தில் தாங்க மூணு முக்கிய நிகழ்வு நடக்குது. செவ்வாய் பயிற்சி, குரு இடப்பெயர்ச்சி நடக்குது, வக்ரம் பெற்று இடமாற்றம் மிதுனத்துக்குள்ளே வரக்கூடிய காலகட்டம், சனி வக்ர நிவர்த்தி. சனி உங்கள் ஏழாம் இடத்துல நடக்குது. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் கேந்திரம் என்ற இடத்துல செவ்வாய், இன்னொரு கேந்திரம் அப்படிங்கிற இடத்துல குரு. இப்போ உங்கள் ராசியை கட்டம் கட்டுறாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா மூணு கண். அப்போ இந்த நேரத்தில் நமக்கு இதெல்லாம் பாசிட்டிவ், இதெல்லாம் நெகட்டிவ் கரெக்டாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக பேசுவோம். அதான் பொதுவாக இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் பெண்கள் சம்மந்தப்பட்டதோ இதை வந்தால் நிச்சயமாக அந்த கோயில் பரிகாரம் செஞ்சீர்கள். எளிமையான பரிகாரம் தான், வாழ்வியல் பரிகாரம் ஒன்று பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசி இப்போ ஃபீனிக்ஸ் பறவை மலை என்னதான் கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு வர இறைவன் ஒரு வாய்ப்பு தரார். மனசை தளர விட வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இருங்கள். இது மலை அப்படின்னு நினச்சி பெருசாக பயப்பட வேண்டாம். மலை மேலே ஏற ஆரம்பித்தோன்னா உங்கள் காலுக்கு கீழே தான் மலையே இருக்கும். அப்போ மலை என்று பயப்பட வேண்டாம். இது ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும். முதல்ல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டகச்சனி, அதுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏழில் இருக்கிற கண்டகச்சனி வேலை இருக்கா இல்லையா, நல்லது நடக்குமா இருக்கா, எல்லாமே ஸ்லோ டவுனாக இருக்குது. ஃபஸ்ட்டு அதுக்கு முடிவு கட்டணும். ஏழில் இருக்கிற சனிக்கு நீர் வீடு. அப்போ காகத்துக்கு தண்ணீரோ உணவோ ஃபஸ்ட்டு வச்சுருங்க. காகத்துக்கு உணவோ தண்ணீரோ வைக்கும் பொழுது அந்த ஏழில் இருக்கிற சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். சார் நான் சனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், போயிட்டு வரேன், தப்பு இல்லை. அது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அந்த வைப்ரேஷன் இருக்கும். நம்ம டெய்லி எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? அப்போ டெய்லியும் சனீஸ்வரர் கோயிலுக்கு போக முடியாது. இல்லை சனிக்கிழமை சனி வாரத்துக்கு ஒரு டைம் போயிட்டே இருக்க முடியும், மறந்துடுவாங்க. காகத்துக்கு உணவு ஒரு சின்ன ஒரு உணவு எடுத்து வச்சுட்டு அடுத்தது வேலையை பாருங்கள். இந்த வைப்ரேஷன் தானம் கொடுக்கும் பொழுது தொந்தரவு கொடுத்த பொருள்கள் விலகும். இதுதான் சூட்சமம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான், அவர் மூன்று மற்றும் நாலுக்குரியவர். பொதுவாக இந்த kanni ராசிக்காரங்க இடம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துக்கு நடக்கிற மாதிரி ஆல்ரெடி ஏதாவது சிக்கல் இருந்தால் தீர்வு வருகிறது. பொதுவாக இந்த நேரத்தில் சார் வீடு கட்டலாமா இடம் கட்டலாமான்னா சார் கொஞ்சம் பொறுத்து பார்த்து பண்ணுங்கள்.
தசாபுத்திகள் பார்த்து பண்ணுங்க. புது வண்டி வாகனங்கள் பார்த்து வாங்குங்க. ஏன் இந்த பார்த்து அப்படிங்கிறனா, இவர் என்ன இருந்தாலும் எட்டாம் அதிபதி, எட்டுக்குரியவர் நாளில் இருக்கும்போது திட்டமிடலில் ப்ராப்ளம் வரும். சார் கட்டிக்கலாம் பண்ணிக்கலாம்னு அவசரப்பட்டு இஎம்ஐயில் மாட்டிக்குவாங்க. நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு சில இந்த சிறு சேமிப்பு பணத்தை தவறாக வீணாயிரும். ஒரு சில சிறிய கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு முடிவு எடுப்பாங்க, டக்குன்னு மிஸ் ஆயிரும். அப்போ நகை ஆபரணம் இதில் பார்த்துக்கங்க. இது ஒரு அவேர்னஸ் பாயிண்ட். ஆனால் மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கு ரொம்ப கிரேட்டாக இருக்குது. நேரத்தில் சினிமா துறை, அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, விவசாயம் சம்மந்தப்பட்டது, ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. இந்த ராசிக்காரங்களை நாங்கள் வேகப்படுத்தி செய்யுங்க, முடியும். ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு ஐம்பது வயசாக இருந்தாலும் ஆண் பெண் யாராக இருந்தாலும் படிக்கின்ற அனுபவம் கற்றுக்கொள்கிற யோகம். சனி எப்பவுமே அனுபவத்தை கொடுத்துரும், படிக்க வச்சிரும். இப்போ புதுசாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா காலேஜில் படிக்கிற மாணவர்கள், சார் படிக்க முடியல, அரியர்ஸ் இருக்குது, கிளியர் பண்ணுவேன்னா இப்போ படிங்க, கிளியர் பண்ணுவீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு படிக்க முடியாமல் வெளியே இருக்காங்க. சார் ரெண்டு வருஷம் கேப் ஆயிடுச்சு, அரியர் கிளியர் பண்ணல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்களுக்கு இருபத்தெட்டு வயசு அவருக்கு, இருபத்தெட்டு வயசு அவர். இந்த சனி ஏழில் வந்து மார்ச்லேருந்து இருக்குது. இப்போ இந்த மார்ச் ஏதோ ஏப்ரல் பக்கம் ஒன்று எழுதி மொத்தம் ஏழு பேப்பரில் மூணு பேப்பர் கிளியர், இன்னும் நாலு இருக்குது. இது இந்த மாதிரி. ஆனால் ஒரு ஃபேமிலி ஸ்டேட்டஸ் வெல் ஸ்டே ஸ்டேட்டஸாக கூட இருக்கலாம். திருமணம் பண்ணும்போது டிகிரி வேணும் இல்லையா? இப்போ இதை பண்ணலாம். ஆக கற்றுக்கொள்கிற யோகமாக இருக்குது. இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்டது மனதுக்கு பிடித்த வரன் வரும். ஏன்னா ஏழுக்கு குரு பார்வை இருந்தது, ஏழாம் இட குரு பார்வை வரப்போது. திருமணம் சம்பந்தப்பட்டது மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அஞ்சுக்குரியவர் ஏழில் இருக்கிற வருகின்ற வரன் வேலை சம்பந்தப்பட்டது, உறவில் சம்பந்தப்பட்டது வர வாய்ப்புண்டு. திருமணத்துக்கு தடை இனி இல்லை. மங்களகாரன் பார்வை வேறு இருக்கு இல்லையா? ஆனால் இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் கவனிக்கணும். இந்த ராசிக்காரங்க, சார் கொஞ்சம் அசலில் இருக்க கொடுக்கலாமா, வெளிநாட்டிலேருந்து வருது பண்ணலாமா, இந்த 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 குளம் கோத்திரத்துக்கு நான் கொடுத்ததில் பண்ணலாமா இப்படின்னு ஒரு டவுட் மட்டும் வரும். ஜாதக ரீதியாக பார்த்துட்டு கட்ட அம்சங்கள் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு திருமண நாள் கரெக்டாக வைத்து விட்டால் வாழ்க்கையில் எல்லாமே கரெக்டாக இருக்கும். திருமண ஜாதகம் ஒரு மனை கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வாங்கி பார்ப்போம். ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் ரெண்டும் ஒரே கணித முறையில் இருக்கா, திருக்கணிதமாக ரெண்டும் திருக்கணிதமாக இல்லை ரெண்டும் வாக்கியமாக, ரெண்டும் ஒரே கணித முறை, ரெண்டும் ஒரே கணிதமாக. அடுத்தது முகூர்த்த நாள். ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், ஆண் பெண் இருவருக்கும் ராகு கேது, முகூர்த்த லக்னத்துலேயும் ராகு கேது, ஏழில் மாந்தி. நான் எப்படிங்க போட்டிங்கன்னு கேட்டால் ஒன்றும் புரியல. இந்த ஏன்னா ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் தான் நாள் சரியில்லை சரியில்லை. அப்புறம் என்ன தெரிஞ்சது, அவங்க வெளிநாட்டிலேருந்து சொந்தக்காரங்க வராங்க, அவங்களுக்காக இதை பார்த்தோம். இந்த மண்டபம் பெரிய மண்டபம் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நாள் முதல்ல பொண்ணுக்கு செட் ஆகுதா, ஏன்னா அவங்களுக்கு மா மாதவிடாயின்னு வந்துருக்கலாம். பெண்ணுக்கு ஃபஸ்ட்டு இந்த டேட்டு செட் ஆகுதா, அடுத்தது பையனுக்கு செட் ஆகுதா, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து அந்த நாள் நல்ல நாளாக இருக்கிறதா, இவங்க வாழ்க்கை நல்லபடியாக இருக்குது, இப்படி தான் அங்கே பார்க்கணும். சொந்த பந்தங்கள் வராங்க வரலைன்னு கடைசி வரைக்கும் சொந்த பந்தம் வர மாட்டாங்க. பையன் பொண்ணு, அடுத்தது அவங்க கூட ரெண்டு பேர குடும்பங்கள், இதுதான் முக்கியம். மண்டபம் காலின்னு பார்க்குறதுக்காக அப்படி பார்க்காதீங்க, அது தவறாக இருக்கும். சரி, அடுத்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நான் ஹெல்த் விஷயம் இருக்குது, பெண்களோட பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இருக்குது, அதுக்கப்புறம் வேலை சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் பற்றிலாம் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், அவர் புக்கை ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for டுடேன்னு. இந்த புக் பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் புக்காக இருக்குது. அமேசான், கூகுள், ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. அனைவரும் ஜோதிடர் ஆகணும்னு சொல்கிறதுக்காக எழுதியிருக்கு. பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா வேலை விஷயமாக பேசிடுவோம். சார், வேலைக்கு போகிற இடத்துல ஒரு மாறுதல் உண்டு. இத்தனை நாளாக நீங்கள் உழைத்த உழைப்பை இன்னொருத்தர் அறுவடை செய்து கொண்டிருந்திருக்கிறாங்க. சார், கஷ்டப்பட்டு பண்ணோம், ஆனால் பெனிஃபிட் வேற ஒருத்தருக்கு. அவ்வளோ ஒர்க் பண்ணுறேன், மேலதிகாரிகள் பார்க்குறாங்க, ஆனால் ரெக்கக்னிஷனில் சார் எங்கள் ஓனருக்கு தெரியும், இருந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறார். இதுதான் நடந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு வருமான ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ கொஞ்சம் கேட்க வேண்டியது. ஏன்னா குரு பார்வை யாருக்கு இருக்குது? ஜூன் வரைக்குமே இருக்குது. அப்போ குரு பார்வை வந்தாச்சு. இந்த நேரத்தில் உங்கள் வேலையில் ரெப்பிட்டேஷன் அதிகரிக்க, நீங்கள் செஞ்ச வேலையை அதிக வேலை அதிகமாக இருந்தாலும் அதுக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் தேவையை மெதுவாக பொறுமையாக கேட்டு நிறைவேற்ற வேண்டிய காலகட்டம் இது. பத்தில் குரு பதவி நாசம் சொல்லுவாங்க. பதவி மாறுதுன்னு எடுக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு மாற்றம். கல்யாணமாகாத பிரம்மச்சாரிங்கிறது திருமணம் அப்படிங்கிறது, திருமணமாய் குழந்தை இல்லாதவங்களுக்கு அப்போ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க அப்பா அம்மாவாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டியாக வாய்ப்பு இருக்குது. இந்த ஹெல்த்துங்கிறது தாங்க இந்த ராசிக்கு. அதுதான் இந்த இந்த ராசிக்கு அப்டமன் ப்ராப்ளம் உண்டு. வயிறு சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். பத்தாம் இடத்துல குரு வரும் பொழுது மூட்டு, ஜவ்வு இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். ஆனால் எதிர்பாராத இந்த பிரச்சனைகள்லாம் மீண்டு வந்துட்டான் ஒரு தனயோகம், பொருளாதார திடீர்னு வந்துடும் பாருங்கள். பணம் சம்மந்தப்பட்டதே நல்லா இருக்குது. கடனை அடைக்க வழி பிறக்கும். வேலை சம்மந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இதெல்லாம் சூட்சமங்கள். மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்கிறது, நல்லபடியாக படிங்க. நான் திருப்பி மாணவர்கள் சொல்கிறது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு கோல்டன் டைமாக இருக்குது. எட்டாம் அதிபதி நாளில் இருக்கும்போது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட சீர்திருத்தம் செய்யலாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் சீராகும். பணம் கொடுக்கல் வாங்கலுக்கு இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி இருக்குது. இத்தனை நாள் நடந்த அத்தனையும் விட்டுட்டு இனி புது முயற்சியாக பண்ணுங்கள். இறைவனை வழிபட்டு ஒரே ஒரு சனீஸ்வரர் பரிகாரம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், இது மட்டும் போதும். இதுவே பிரமிக்க பண்ணும். வாய்ப்பு இருந்தால் ஐயப்பன் சம்மந்தப்பட்ட இப்போ ஐயப்பன் திருவிழா ஃபங்க்ஷனாக போயிட்டுருக்கு, ஏதோ ஐயப்பன்மார்களுக்கு அன்னதானமோ ஏதோ ஒரு சிறு டொனேஷனோ பண்ணிக்கங்க. நிச்சயமாக வளர்ச்சி, வெற்றி உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.